அன்பு நேயர்களே வணக்கம். ஜனவரி மாதம் பன்னெண்டாம் தேதி, அதாவது வருகிற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னால், அன்னைக்கு கூடாரை வல்லி. அது என்ன கூடாரவல்லி? அதாவது மார்கழி மாதம் என்பது தனுர் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் பார்க்கலாம், எல்லா விதமான ஆலயங்களிலும் அந்த திருப்பாவை, திருப்பள்ளி எழுச்சி, திருவெம்பாவை இதெல்லாம் வந்து ஓதுவார்கள். காலையில் எல்லா கோயில்களிலையும் விசேஷமாக இருக்கும். இந்த மார்கழி மாதத்திலேயே மற்ற நாள்கள் விசேஷமோ விசேஷம் இல்லையோ, அவர்கள் கூட இந்த கூடாரவல்லி அப்படிங்கிற நாளில் அவசியம் பெருமாள் கோயிலுக்கு போவாங்க. அன்னைக்கு ரொம்ப சிறப்பு என்ன என்று சொன்னால், அன்னைக்கு நைவேத்தியமே சிறப்பு. அநேகமாக எல்லா பெருமாள் கோயில்லையும் பார்த்திங்கன்னா அன்னைக்கு தவறாமல் அக்கார அடிசில் அப்படிங்கிற ஒரு அற்புதமான அந்த நிவேதனம் இருக்கும். நீங்கள் சக்கரை பொங்கல் வேறு, அக்கார அடிசில் வேறு. இந்த கூடாரை வல்லி அப்படின்னா எல்லாம் அது அப்படியே கலோக்கியலாக வந்துருச்சு. ஆனால் அது உண்மையான அர்த்தம் என்னன்னு சொன்னால், கூடாரை வெல்லும் என்னட்டு அர்த்தம். இந்த இந்த ஒரு பண்டிகை அல்லது இந்த நோன்பு அல்லது இந்த அற்புதமான தினம் எப்படி வந்தது என்று சொன்னால், ஆண்டாளினுடைய பாசுரத்திலிருந்து வந்தது. ஆண்டாள் பாசுரத்தினுடைய இருபத்தி ஏழாவது பாசுரம் என்ன அப்படின்னு பார்த்தா, கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம்பெரும் சன்மானம், நாடு புகழும் பரிசினால் நன்றாக, சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல் கலனும் யாம் அணிவோம், ஆடை உடுப்போம், அதன் பின்னே பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோரம்பாவாய். இதில் ஒரு அற்புதமான விஷயத்தை ஆண்டாள் காண்பிக்கிறாள். அதாவது மார்கழி மாதத்தினுடைய பலனை சொல்லுகின்ற பாட்டு. நமக்கு எது எப்படி செஞ்சாலும் பலனில் கண் வைப்போம் இல்லையா, நமக்கு பலன் தானே முக்கியம். அந்த பலனை கொடுக்கக்கூடிய பாசுரம் இந்த பாசுரம்ங்கிறதால மற்ற நாளில் இருந்தாலும் இல்லாட்டியும் இந்த இருபத்தேழாவது நாள் கட்டாயம் பெருமாள் கோயிலுக்கு போயிடுவோம். இல்லை வீட்லேயும் கொஞ்சோண்டு இந்த பால் சோறு என்கிறது தான் இந்த அக்கார அடிசில் என்கிறது. சாதாரணமாக நீரில் வேக வைக்கக்கூடிய அரிசி, அதில் சர்க்கரை கலந்து அதில் நெய்யை ஊற்றி இதெல்லாம் கிடையாது. இதில் இதில் பாலில் வேக வைக்கணும். பாலில் வேக வைப்பது தான் இந்த அக்கார அடிசில் அப்படி என்று சொல்லப்படுகின்ற அற்புதமான நிவேதனம். காரணம் என்னென்னா, ஆண்டாள் இந்த அக்கார அடிசிலை வந்து திருமாலிருஞ்சோலை அழகருக்கு சமர்ப்பிக்கிறாள். எதுவும் பெருசாக செய்யணும்னுட்டு அவளுக்கு ஆசை. அதனால் நாறு நறும்பொழில் மாலிரும் சோலை நம்பிக்கு நான் நூறு தடா அக்கார அடிசில் சொன்னேன், நூறு தடா வெண்ணெய் வாய் நேர்ந்து பராவி வைத்தேன், அப்படி என்று சொன்னதினாலே அன்றைக்கு பார்த்தீங்கன்னா நூறு சின்ன சின்ன கலசங்களிலேயாவது வைக்கணும்னுட்டு மரபு இருக்குது, அல்லது நூறாக நினச்சிக்கிட்டு வைக்கிறது இருக்குது. நம்ம மனசு தானே முக்கியம், நம்ம எத்தனை வைக்கிறோங்கிறத விட. அதனால் வீட்லையாவது கொஞ்சோண்டு இந்த பாலிலேயே சர்க்கரை போட்டு, பாலிலேயே அரிசியை போட்டு அதை நல்லா வேக வச்சு அதில் ஏலக்காய், குங்குமப்பூ, நெய் எல்லாவற்றையும் சேர்த்து சுவையாக முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு இதெல்லாம் போட்டு சுவையாக செய்யக்கூடிய இந்த அக்கார அடிசிலை நாம் படைத்தோம் என்று சொன்னால் ஆண்டாள் நமக்கு வேண்டியதையெல்லாம் கொடுப்பாளாம். இது கண்ணன் கொடுக்குறானோ இல்லையோ, ஆண்டாள் நமக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் நம்முடைய மனோரதங்களை, நம்முடைய வேண்டுதல்களை, நம்முடைய பிரார்த்தனையெல்லாம் நிறைவேற்றி வைப்பானாம். பொதுவாகவே இது எப்படின்னா, கன்னிப்பெண்கள் நல்ல கணவனை கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த நோன்பு நோற்பதாக ஒரு ஐதீகம். அதே மாதிரி குடும்ப ஒற்றுமை, கணவன் மனைவி ரெண்டு பேரும் அந்யோன்யமாக இருக்கணும், கருத்து வேறுபாடு இல்லாமல் இருக்கணும், நல்ல நீண்ட வாழ்க்கையை வாழ வேண்டும், அதற்காக இந்த நோன்பு. நல்ல சத்புத்திர பிராப்தி, நல்ல மனைவி, மக்கள், இல்லம் இவைகளெல்லாம் கிடைக்க வேண்டும், அதற்காக இந்த நோன்பு. பதவி உயர்வு கிடைக்க வேண்டும், அதற்காக இந்த நோன்பு. இப்படி நாம் என்னென்னலாம் நினைக்கிறோமோ அது அத்தனையும் நிறைவேற்றி வைக்கக்கூடிய நோன்பு தான் இந்த கூடாரை வள்ளி அப்படிங்கிறது. இந்த கூடாரை வள்ளின்னுட்டு நான் சொன்னேன், இது கூடாரை வெல்லுங்கிறது தான். அதாவது பகவான் தன்னிடத்திலே கோயிலுக்கு வராதவங்களை, அல்லது அவனுக்கு புறம்பாக பேசுபவர்களை, அல்லது நம்பிக்கை இல்லாதவர்களை, இவர்களையெல்லாம் தன்னோடு கூடாதவர்களை வென்று விடுவான். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், கோயிலுக்கு வருபவர்களிடம் தோற்று விடுவான் என்று அர்த்தம். கூடாரை வெல்வான் என்று சொன்னான் உரையாசிரியர் எழுதுகிறார், கூடியவர்களிடம் தோற்று விடுவான். அதாவது பக்தர்கள் இப்படி நம்ம கிட்ட வந்து கேட்குறாங்களே, ஒரு தாயிடத்திலே குழந்தை கேட்டால் அந்த தாய் எவ்வளவு மன விருப்பத்தோடு அந்த குழந்தைக்கு வேண்டியதையெல்லாம் தருவாளோ, அதே போல பகவான் பெற்ற தாயை விட மேலானவன் இல்லையா? அதனால் கூடியவர்கள் இன்னைக்கு வந்து இந்த குழந்தை நம்முடைய கோயிலில் வந்து இந்த அக்கார் அடிசில் படைச்சு தன்னுடைய கோரிக்கையெல்லாம் வைக்குது, இந்த கோரிக்கையெல்லாம் நம்ம நிறைவேற்றி தரணுமே அப்படின்ட்டு பகவான் நினச்சி பூர்த்தி பண்ணி கொடுப்பானாம். இது இந்த மார்கழி மாதத்தினுடைய நோம்பில் பார்த்தீங்கன்னா நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் எப்படியெல்லாம் சொன்ன அவங்க நோன்பு முடிஞ்சவனே எப்பயுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம், ஒரு விரதம் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா எதுவுமே சாப்பிட மாட்டோம், பட்டினியாக இருப்போம், ஏன் தண்ணீர் கூட நம்ம சாப்பிட மாட்டோம். ஆனால் நோன்பு முடிவில் என்ன ஆகுது, எந்த நோன்பை வேணாலும் இருக்கட்டும், நீங்கள் உடனே நிறைய பலகாரங்களை எல்லாம் பண்ணி, நிறைய பணியாரங்களை பண்ணி, நிவேதனங்களை பண்ணி, பிரசாதங்களை பண்ணி நம்ம என்ன பண்ணுவோம், அது வந்து நம்ம இறைவனுக்கு படைத்து விட்டு அந்த இறைவனையே நினைத்து கொண்டு சாப்பிட்றது இருக்குது இல்லையா, அது எத்தனை உயர்வு தெரியுமா? அந்த பிரசாதத்தினால ஆத்ம லாபமும் கிடைக்குது, தேக லாபமும் கிடைக்குது. இதில் ஆண்டாள் இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறா. அன்னைக்கு ஏதாவது ஒரு சின்னதாக நம்ம சொல்கிறோம், அட்சய திருதியிலே தான் நகை வச்சு படைக்கணும்னு சொல்கிறோம். ஒரு முக்கியமான குறிப்பு கொடுக்குறோம் பாருங்க, கூடாரை வெள்ளி அப்படிங்கிற நாளில் தான் நகை வச்சு படைக்கணும். ஏன்னு வச்சுக்கிங்க, இவ தான் அந்த பாசுரத்தில் சொல்கிறா, கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சன்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள் வளையே தோடே செவிப்பூவே. இப்போ காதுக்கு தோடு, இந்த மூக்குத்தி, கம்மல், இந்த மாதிரி எல்லாம் நாங்கள் இறைவனுக்கு படைத்து போட்டுக்கொள்வோம் அப்படின்னுட்டு சொல்கிறா இல்லையா? இதெல்லாம் இறைவனுக்கு வைத்து படைத்து நாங்கள் அணிந்து கொள்வோம் அப்படின்னு சொல்கிறதால யதாசக்தி நம்மால் என்ன முடியுமோ அன்னைக்கு ஒரு புது நகையை பெண்கள் அணிவது, படைத்து விட்டு அணிவதுங்கிறது நல்லது. அதே மாதிரி ஆடை உடுப்போம், ஒரு புத்தாடை, அந்த புத்தாடையை வைத்து இறைவனுக்கு படைத்து விட்டு நம்ம அன்னைக்கு அணிய வேண்டும். அப்படி நிறைய விஷயங்களை வந்து ஆண்டாள் இதில் சொல்கிறா. இதை விட இன்னும் ரொம்ப முக்கியம் என்ன தெரியுமா? அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒன்றா கூடி இந்த கூடாரை வெல்லும் அப்படிங்கிற இந்த பண்டிகையை, அந்த நோன்பை நடத்தணும். ஏன்னா கடைசியாக என்ன வரி தெரியுமா சொல்கிறா? மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோரம்பாவா என்றுட்டு அதில் முக்கியமான ஒரு விஷயத்தை வைக்கிறா. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய நண்பர்கள், உற்றார்கள், உறவினர்கள், பாகவதர்கள் எல்லோரும் கூடி இருந்து குளிர வேண்டுமா. நம்ம வீட்டில் அந்த மாதிரி வசதி இல்லை, வசதிப்படாது அப்படிங்கிறதுக்காக தான் என்ன பண்ணுறோம், கோயிலில் எல்லாரும் போய் ஒன்றா கூடுறோம். சங்கத்தமிழ் இல்லையா? அதனால் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவசியம் அந்த பிரசாத விநியோக நேரத்திலே கோயிலுக்கு போயிட்டு கோயிலில் நம்ம எல்லாரும் ஒன்றாக கூடி இருந்து அந்த இறைவனை நினைத்து வழிபட்டு குளிர வேண்டும். அதுதான் இந்த கூடாரைவல்லி அப்படிங்கிற அந்த நாளினுடைய சிறப்பு. அவசியம் அன்னைக்கு அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று நம்ம வழிபாடு செய்து நம்முடைய மனோரதங்களை எல்லாம் நிறைவேற்றிக் கொள்வோம்.